சேரி பிஹேவியர் அப்படிங்கிறத ஒரு குறிப்பிட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்கான அல்லது அந்த குறிப்பிட்ட தலித் சமூகத்தை குறிக்கக்கூடிய வார்த்தையாக நீங்க ஏன் எடுத்துக்கிறீங்க, எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற ஒரு பதிவு அங்க பண்ணியிருந்தாங்க. என்னுடைய கேள்வி என்பது, இதுல டாக்டர் கிருஷ்ணசாமி ஏற்கனவே சில வாத எஸ்
நானும் இப்ப அப்படியெல்லாம் வரலைங்க. நான் இது ஒரு குறிப்பிட்ட சமுதாய இல்ல மிஸ்டர் செந்தில், நான் சொல்லிடுறேன்.
ம்
அவங்க கஸ்தூரி பேசுனதுன்னா கூட நான் பார்த்தேன், இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு பார்த்தேன். நான் இது குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் சேரியில வாழுகிறார்களா?
ம்
சேரி ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு மட்டும்தான் சொந்தமானதா?
ம்
ஏற்கனவே ஆரம்ப காலத்தில் பிராம பிராமணச்சேரி என்று பேர் இருக்கு, பார்ப்பனச்சேரிகள் இருந்திருக்குது. எனவே பரச்சேரி பார்ப்பனச்சேரி என்றெல்லாம் வார்த்தைகள் வந்து தமிழக ஊடகத்திலே உண்டு. நான் கேட்கிறேன், சென்னையில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான குடிசைகளில் வாழக்கூடியவர்கள் அனைவரும் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தானா?
ம்
தமிழகத்தில் இருக்கக்கூடிய குடிசைகளில் வாழக்கூடியவர்கள் அனைவருமே ஒரு குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவர்கள் தானா?
ம்
குடிசையிலே வாழ்வது எந்த விதத்திலே குற்றம்?
ம்
சுதந்திரம் பெற்று எழுபது ஆண்டு காலம் கழித்த பிறகும் கூட இன்னும் கோடிக்கணக்கான மக்கள் மக்கள் குடிசையிலே வாழ்கிறார்கள், சேரியிலே வாழ்கிறார்கள் என்று சொன்னால் அது அரசாங்கத்தினுடைய குற்றம், இந்த சமூகத்தினுடைய குற்றம்.
ம் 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 ம்
அதை எப்படி இழிவுபடுத்தி பார்ப்பது? அதன் மீது அனுதாபம் காட்டாமல் அந்த மக்கள் மீது அனுதாபத்தை காட்டுவதற்கு பதிலாக அந்த மக்கள் மீது அந்த மக்களை அவமானப்படுத்தக்கூடிய வகையில் பேசுவது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
ஆனா
கமலஹாசன் இது இந்தியன் சிஸ்டம், அதாவது சிஸ்டம் சரியில்லைங்கிறாரு.
ம்
அவரே சிஸ்டம் சரியில்லைன்னு சொல்லிட்டு சிஸ்டத்தை சரியில்லாம மோசமா பண்ண எப்படி அர்த்தம்?
இல்ல ஆனா திரு திரு கிருஷ்ணசாமி, இந்த சேரி பிஹேவியர் சேரி பிஹேவியர்ங்கிற வார்த்தை வார்த்தைக்கு சேரி பிஹேவியர்ங்கிற வார்த்தைக்கு மூன்று இடங்களிலிருந்து மூன்று இடங்களிலிருந்து கடுமையான எதிர்வினைகள் வந்திருக்கிறது.
நான் இது வந்து சேரியில் வாழக்கூடியவர்கள் ஒரு குறிப்பிட்ட சாதியை சார்ந்தவர்கள் என்பதற்காக நான் வரல. சேரியில் சென்னையில் இன்னும் சொல்ல போனால் அப்படின்னு ஏதாவது ஒரு பிஹேவியர் உண்டா? என்ன எதை சொல்றாரு? சேரி பிஹேவியர்ங்கிறது என்ன, எதை வைத்து சொல்லுகிறார்கள்?
ஒன்று ஒன்று விடுதலை சிறுத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி தன்னுடைய எதிர்வினையை கடுமையாக பதிவு செய்திருக்கிறது. பத்து நாட்கள் பத்து நாட்கள் வந்து சேரி மக்களோடு சேரியில் தங்கியிருக்க வேண்டும் கமலஹாசன் என்று திருமாவளவன் அழைப்பு கொடுத்திருக்கிறார். நீங்கள் கமலஹாசனுக்கு எதிராக போராட்டம் நடத்துவேன் என்று சொல்லியிருக்கிறீர்கள். திராவிடர் கழகத்திலிருந்து அவருக்கு எதிராக புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த நிகழ்ச்சிக்கு எதிராக, கமலஹாசனுக்கு அல்ல, நிகழ்ச்சிக்கு எதிராக சேரி பிஹேவியர் என்ற வார்த்தையை பயன்படுத்தியதற்காக அந்த நிகழ்ச்சி தடை செய்ய வேண்டும் என்ற கோணத்தில் அங்கே புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ பெரியாரி அமைப்பிலிருந்து ஒரு புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகளுக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய இரண்டு இயக்கங்களிலிருந்து, அப்கோர்ஸ் நீங்க மற்ற பிரச்சனைகளுக்காகவும் போராடி கொண்டிருக்கிறீர்கள், இரண்டு இயக்கங்களிலிருந்து வந்திருக்கிறது. ஆனா நீங்க சொல்லக்கூடிய அந்த வார்த்தை ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கான வார்த்தையாக நம்ம பார்க்க வேண்டிய தேவை இல்லை அப்படின்னு சொன்னா, இங்க இருக்கக்கூடிய மற்ற பிரதான தேர்தல் அரசியல் இருக்கக்கூடிய எந்த கட்சிகளும் ஏன் அந்த வார்த்தையை எதிர்க்கவில்லை?
இதுதான் வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் பேரு செய்யக்கூடிய பித்தலாட்டம். அவர்களுக்கு வாக்கு வங்கி ஒன்றுதான் குறிக்கோள் தவிர இது போன்ற சமூக பிரச்சனைகள் வருகின்ற பொழுது அவர்கள் பேசாம நடந்தவர்களாக இருப்பார்கள். அடித்தளத்தில் இருக்கக்கூடியவர்கள் எங்களை போன்று மனித உரிமைக்காக போராடக்கூடியவர்கள் மட்டுமே குரல் கொடுக்க வேண்டும். தேர்தல் நேரத்தில் அது சரி அங்கே இதை போய் அவருடைய வாக்குகளை வாங்குவது ஒன்றே குறிக்கோளாக செயல்படுவது. இதுதான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுடைய வெளிப்பாடு.
சார் நான் நான் நான்
அவர்களுக்கு அக்கறையே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இன்று ஆட்சி இருக்கக்கூடிய அதிமுக அரசு யாருடைய குரல் கண்டன குரலும் கூட வருவதற்கு முன்பாகவே அதே ஹியூமன் ரைட்ஸ் மனித உரிமைக்காக போராடக்கூடிய குரல் கொடுக்கக்கூடிய அல்லது மனித உரிமை கவனிக்கக்கூடிய காவல்துறை ஐஜி அளவில் ஒரு அதிகாரி இருக்கிறார்.
ம்
அவரே வந்து ஒரு வழக்கு பதிவு செய்து கமல்ஹாசன் மீதும் அதே போல விஜய் டிவி மீதும் அதனுடைய ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தவர்கள் மீதும் அதை பேசிய அனைவர் மீதும் வழக்கு தொடுக்க முடியும். இது வந்து ஜாதி ரீதியாக மட்டும் பார்க்காதீங்க. நான் இப்போது சொல்றேன், சென்னையில் மட்டுமல்ல, டெல்லியில சேரி கிடையாதா?
இல்ல, ஆனா சரி டாக்டர், நான் will come back to you.
மதுரையில சேரி கிடையாதா? சேரியில் வாழக்கூடியவர்கள், குடிசையில வாழக்கூடியவர்கள், வறுமையில வாழக்கூடியவர்கள் அனைவருமே ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்களா?
ஆனால் மீண்டும் நான் நான் மீண்டும் நான் மீண்டும் கூட நான் மீண்டும் கூட உங்களிடம் வருகிறேன்.
இன்னும் கூட கேட்கிறேன், பம்பாயில இங்கிருந்து தமிழகத்தில் தமிழகத்திலிருந்து ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் பம்பை மும்பையில போய் குடியேறினாங்களே, அத்தனை பேரும் தாழ்த்தப்பட்ட மக்களா?
பலரும் சரி, நான் மீண்டும் சரி நான் மீண்டும் வரேன் மீண்டும் வரேன் சரி, நான்.